அதிமுகவில் பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் வந்தாலும் அவர்கள் அம்மாவுக்கு இணையாக வருதா? எங்க ஸ்தானத்தில் அமர்ந்த பிறகு சார் இந்த மாதிரி சார் இல்லை இந்த
கிடையாது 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 கிடையாது. பழனிச்சாமி எல்லாம் அம்மாவுக்கு நிகரான, அம்மா கால் தூசி கூட நிகராக மதிக்க முடியாது.
இல்ல சார்.
அம்மாவுடைய பதவி பொதுச் செயலாளர் பதவிங்கிறத நிரந்தர பொதுச் செயலாளராக மாத்தி அம்மாட்ட கொடுத்தாச்சு. தந்தை பெரியாருக்கு எப்படி தலைவர் பதவியை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கொடுத்தாரோ அதே போல் அதிமுகவில் ஐயா OPS என்ன சொன்னார்னா, பொதுச் செயலாளர் பதவி நிரந்தர பொதுச் செயலாளராக புரட்சி தலைவி அம்மாவுக்கு கொடுத்து அவங்கதான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அந்த பதவியில ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் முதல்வராக தான் இருந்துச்சு.
சரி சரி,
ஆனா இணையறதுக்கு டேட்டெல்லாம் குறிச்ச அன்னைக்கு, இது அண்ணன் புகழேந்திக்கு நல்லா தெரியும், டேட்டெல்லாம் குறிச்சாச்சு, இணைப்பு ஏற்படுத்தியாச்சு, ஒரே கையெழுத்து ஒற்றை கையெழுத்து, அது OPS செய்யாத.
இடையில இணைப்பு ஒருங்கிணை.
ஆனா அந்த இணையறதுக்கு முதல் நாள் நைட்டு வேலுமணி, தங்கமணி, உதயகுமார், KP Munusamy எல்லாம் சேர்ந்துக்கிட்டு துணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்தார் EPS.
சரி சரி
அவரை இணையாக்கணும் இணையாக்கணும், ரெட்டை கையெழுத்து போடணும்னு சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணி விடிய விடிய அவர்கிட்ட விழுந்து உருக வேண்டியதெல்லாம் உருகி இந்த பதவி இணையாக்கி டபுள் கையெழுத்தை போட்டு வாங்கிட்டு இப்ப வெக்கமில்லாம வந்து பேசுறது வெக்கமா இருக்கலா?
சரி சரி, ஓகே ஓகே. பழைய கதை தான். ஓகே, இல்ல வார்த்தையில் கவனம். ஓகே.